So hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Kirthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த சாரீ வந்து மங்களகிரி சில்க் ஹேண்ட் வீவிங்கில் வரக்கூடிய ஸ்பெஷல் சாரீ, பியூட்டிஃபுல். இது ஆந்திரா ஸ்பெஷல். இது காமனாகவே வந்து இவ்வளோ ரேட் கம்மியிலலாம் கிடைக்காது. It's unbelievable. Chennai vendor தான், அவள் இருக்காங்களே அவங்களோட ஸ்பெஷல் தான். இதில் கலர்ஸும் இருக்குது. இதில் மல்டிபிள் எவ்வளோ வேணும்னாலும் கிடைக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவாங்க தமிழ்நாடு. அது இப்போ சவுத் இந்தியாவா என்னன்னு கேட்டுக்கோங்க நீங்கள். ஸோ பியூட்டிஃபுல். இது சில்க், ஆக்சுவலி காட்டன் கிடையாது இது இது சில்க், மங்களகிரி சில்க்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஓணம் ஸ்பெஷலுக்காக இது வேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு விடிஞ்சா இப்போயே உங்களுக்கு ஓணம் ஸ்டார்ட் ஆகிடும். எல்லா எல்லா கேரளா ஃபுல்லாக ஓணம் ஸ்டார்ட் ஆகிடும். So happy Onam to all. எல்லாருமே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். சேஃபாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருங்க எல்லாருமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால. ஸோ ஓணம் ஸ்பெஷலுக்காக இன்னையிலேருந்தே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஓணம் ஸ்பெஷல் தான். ஆனால் இந்த தடவை எஃப்டபிள்யூகேலேருந்து ஓணம்க்கு அனுப்புனது ஏராளம், அன்பிலீவபிள். அது அது ஒரு டைம் வரும்போது உங்களுக்கு நான் எவ்வளோ கவுண்டிங்ஸ் மூலியமாகவே சொல்வேன் எவ்வளோ அனுப்பியிருக்கேன் அப்படின்றத. So thank you so much. இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டிச்சிங் வந்து பர்னாலி. இதோட டிசைனிங் வந்து பெயிண்டிங் ஒர்க்கு, சின்ன சின்னதாக இந்த கோலம் போட்டு பெயிண்டிங் ஒர்க்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா இருக்கு design. It's unbelievable design. Booking start பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். அழகாக இருக்குது. சென்னை வெண்டார் தான் அவள். அவள்ன்றவங்க தான் இதை வந்து ஸ்பான்சர்ஸ் இன்னைக்கு போட்டிருக்காங்க. பர்னாலி ஸ்டிச்சிங்கு. ஓகேவா? Thank you.